எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி 25 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நாம் பார்க்க வேண்டிய பதிவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, history வரலாறு, history லைஃப், வாழ்க்கை வரலாறு. ஸோ நம்ம முன்னோர்கள்லாம் வாழ்ந்ததெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்மளோட லைஃப்பை எப்படி ஸ்டடி பண்ணிக்கிட்டு அதை எப்படி நம்ம மோட்டிவாக எடுத்துக்கிட்டு நேர் பாதையில் போகணும். நல்லவனாக இருக்கிறதே பெரிய சல்யூட்டுங்க. இந்த உலகத்தில் நல்லவனாக வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. கெட்டவனாக கூட வாழ்ந்துட்டு போயிடலாம். நான் கெட்டவன் தான், இப்படி தான் இருப்பேன், என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் நல்லவனாக வாழ்கிறது ஒரு ஒரு நொடியும் நம்ம வந்து அதை கடந்து போகிற ஒரு இது இருக்கு இல்லையா, கண்டிப்பாக அந்த நொடியை கடந்து போகிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அதனால் நன்மை செய்யுங்க. history, நம்ம முன்னோர்கள் வாழ்க்கை வரலாறு எப்படி வாழ்ந்தாங்களோ, ஸோ அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் எடுத்துக்கிட்டு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு உன்னை பற்றி யோசி, திங்க போட்டு வருசல் யோசி, அதை எப்படி நம்ம சரி கட்டுறது, முன்னோர்கள்லாம் என்ன வேலை செஞ்சு நம்மளை காப்பாற்றினாங்க, நாம் எப்படி நம்ம பிள்ளைங்களை காப்பாற்ற போகிறோம், நாம் என்ன வேலை செஞ்சிட்ருக்கோம், நாம் என்ன சேர்த்து வைக்கிறோம், அவங்க நமக்கு என்ன சேர்த்து வச்சாங்க, அவங்க எப்படி படித்தாங்க, அவங்க எப்படி முன்னேறினாங்க, இந்த முன்னோர்கள்லாம் நினச்சி பார்த்தோன்னா நம்ம ஓரமாக உட்காந்துட்டு இருக்க மாட்டோம். யோசித்து பார்ப்போம். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். நம்மளுடைய கை கால் தெம்பு இருக்கிற வரைக்கும் சம்பாரித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தெம்பு இல்லாதப்ப ஒரு வேளை சாப்பாட்டுக்கு மற்றவங்கள்ட்ட கையேந்தும் போது தான் தெரியும். உள்ளம் உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, எந்த இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோண்டக்கூடாது. வழிதானே உங்கள் லைஃபில் வெற்றியை நோக்கும், வெற்றி என்பதை நாம சரி கட்டவும் முடியும். உள்ளம் என்றும் உன் கையில், இதை மறந்து விடாதே. கனவு இருந்தால், இன்னைக்கு அப்துல் கலாமுக்கு பிறந்த நாளுங்க. அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, history. அவங்கள பற்றிலாம் பேசலைன்னு வச்சுங்க நமக்கு தூக்கம் வராது. கனவு காணுங்கள்னு சொன்னார். ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் ஆசை. திரும்ப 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 கனவு வந்தால் அதுதான் உங்கள் லட்சியம். லட்சியத்தை நோக்கி ஓடுங்க. காமராஜர், கல்வி, கல்வின்னு ஒன்று நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அவரெல்லாம் காமராஜர் இல்லைன்னா பார்த்துருக்க முடியுமா? காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காரு நம்ம நாட்டில், சுதந்திரமாக இருக்கிறோம் நம்ம நாட்டில். உண்மையா இல்லைங்களா?
அதுவே ஒரு பெரிய ஒரு history, வரலாறு. இந்த வரலாறுலாம் எழுத முடியுமா? நோட்டில் பாருங்கள், காந்தி தாத்தாவோட பேர், அவர் பேர் மட்டும் தான் போடல, காந்தின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க. நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கலைனாலும் இருக்கிற இடத்துலேருந்து நம்ம என்ன சாதிக்க முடியுமோ, நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன நம்மளுடைய முன்னேற்றத்தை கொண்டு போக முடியுமோ, முன்னோர்கள் வாழ்ந்துட்டாங்க, அவங்க இடத்துலேருந்து நம்ம வாழ்கிறதே வந்து போராட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு நிகராக இல்லாமல் ஒரு படி மேலே போய் நம்ம வாழ்ந்து காட்டணுன்ற இந்த வாழ்க்கை வரலாறை முன்னோர்களை நம்ம கொண்டு அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட ஒரு படி இல்லை பல படி நம்ம மேலே வாழ்ந்து காட்டணும். நம்மளை மாதிரி நம்மளோட ஜென்ரேஷன் நம்ம பிள்ளைகள் வாழ்ந்து வரணும். கண்டிப்பாக பாசிட்டிவாக பிள்ளைங்களுக்கு பேசுங்க, நெகட்டிவாக மட்டும் எந்த காலத்துலேயும் அவங்கள்ட்ட பேசாதீங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, நம்மளை சுற்றி தேவதைகள் இருக்காங்க, அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னுவாங்க. நம்ம நல்ல விஷயத்தை எடுத்துப்போமே, நன்மைகள் நமக்கு எப்பயுமே வந்து கிடைக்கட்டும், அருள் புரியட்டும். வாழ்க வளமுடன். history வரலாறு பேசப்படும். இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம். விஜயகாந்த் தலைவர் அவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்போது தெரியல, இல்லாதப்போ தெரியுது. வாய்ப்பு வந்து கொடுக்கல, கொடுத்துருந்தா நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாங்க. திரும்ப நம்ம தளபதி சார் வந்திருக்கிறார், விஜய் சார், அவருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு ஒரு முறை மாற்றி தான் கொடுத்து பாருங்களா, என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே. எல்லாரும் வாய்ப்பு கொடுங்க, இருக்கும்போது வாய்ப்பு கொடுக்கணும் எல்லாருக்கும். போன பிறகு பேசி என்ன பலன் இருக்குது? இருக்கும்போதே வாய்ப்பை வந்து கொடுக்கணும். history வரலாறு, வரலாறு மிக்க history லைஃப், வரலாறு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கோம் நாம, நீங்கள் எல்லோரும். உன்னை பற்றி யோசி, think about yourself. இந்த ஹிஸ்ட்ரியோடைய வரலாறை நீங்கள் வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக இருந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்கள் தேவையான நல்லதை எடுத்துக்கிட்டு லைஃப்பில் முன்னேறத்துக்கு, ஒரு படி மேலே போகிறதுக்கு எப்பயுமே நீங்கள் முன் உதாரணமாக இருக்கணும். வாழ்க வளமுடன். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். தீபாவளி வாழ்த்துக்கள். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.